Welcome to Law Chats Tamil. இந்த வீடியோவில் advocate suspended for fraudulent court fee collection இந்த கேஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கேஸோட parties Mister Abhijit Jagannath versus Miss Ranjitha advocate. இந்த கேஸ் எப்போ ஜட்ஜ்மெண்ட் ஆச்சுன்னா fourth April two thousand twenty five இந்த இயர்க்கான கேஸ் தான். இதில் என்ன அலிகேஷன்னு சொல்லி பார்த்தோன்னா, கிளைண்ட் கிட்ட இருந்து அட்வொகேட் எயிட்டி தௌசண்ட் ருபீஸ் வந்து கோர்ட் ஃபீஸாக கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. அது கூடவே அவங்க ப்ரப்பவுண்ட் அ ஃபேக் ரிசிப்ட் ஒன்றும் கொடுத்துருப்பாங்க. இந்த கேஸ் மூலியமா கிளைண்ட்டுக்கு டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் வந்து லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு client alleges loss of rupees twenty one lakh due her actions. இந்த மாதிரியான ஃப்ராடுலண்ட் நடந்தது மூலியமா தான் அவருக்கு வந்து இவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளைண்ட் அலீஜ் பண்ணியிருப்பாங்க. இதனால ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, கோர்ட் ஆர்டர் என்னன்னு பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, suspension for two years, two இயர்ஸ்க்கு அவங்களோட லைசன்ஸை கேன்சல் பண்ணி கம்ப்ளைனண்ட்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து காம்பன்சேஷனாக ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ஆர்டர் பாஸ் பண்ணியிருப்பாங்க. Thanks for வாட்சிங்.